நாங்க கடை தேர ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க.
நான் என்ன சொல்வது? விட்டுவிடப் போகுது உயிர். விட்டவுடனே உடலை சுட்டுவிடப் போகின்றார் சுற்றத்தார். பட்டதெல்லாம் போதும், இனி எந்நேரமும் சிவனை ஏற்றுங்கள் போற்றுங்கள். சொன்னேன் அதுவே சுகம். வீடு வாசல் மாடு மனை இவைகளையெல்லாம் சிறிது மறந்து சித்தத்தை சிவனிடம் செலுத்துங்கள். பாவம் செய்யாதிருக்க வேண்டுமானால் பக்தி செலுத்துங்கள். அது ஒன்றுதான் சிறந்த வழி. பக்தி கொண்டாடுங்கள்.
கேளுங்க, நல்லா கேளுங்க. திருவோட்டை எடுத்துக்கிட்டு தெரு தெருவா திரியலாமான்னு முதல்ல அதை கேளுங்க. நம்ம ஜாதி கௌரவத்தை கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும்.
ஜாதி ஜாதி என்பது ஆதியிலே இருந்ததும் இல்லை, இனி இருக்க போவதும் இல்லை. அது மனிதனாக தேடிக்கொண்ட ஒரு வியாதி, பரம்பரையாக நம்மை தொடர்ந்து வரும் ஒரு தொற்று நோய்.
என்ன?
கடவுள் மனிதனை படைத்தார். மனிதன் ஜாதிகளை படைத்து அதற்கேற்ற நீதிகளையும் வகுத்தான். அதற்கு கடவுளா பொறுப்பு?
தன்னுடைய சொத்தை கோவிலுக்கும் குளத்துக்கும் எழுதாமே எப்ப ஜனங்களுக்கு வாரி வாரி இறைச்சாரோ அப்பவே நான் சந்தேகப்பட்டேன்.
கடவுள் உலகத்தை படைத்து அதற்குற்ற செல்வங்கள் அனைத்தையும் கொடுத்து தான் மட்டிலும் ஆண்டியாக நிற்கிறார். அவருக்கா பொருளை கொடுத்து ஏமாற்ற சொல்கிறீர்?